தஞ்சையில் உதய மண்டபம் தன்னில் சதய விழா கண்ட ராஜராஜ சோழர் மாமன்னரின் சதய விழாவினை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினரே, இந்த அருமையான பட்டிமன்றத்தின் நடுவர் அவர்களே, மாபெரும் ஆன்மீக மாநாடு போல் கூடியிருக்கின்ற ரசிகர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் வந்து பேசிய ஆசிரியர் ராஜ்குமார் சார் ஒரு புதிய செய்தியை இங்கே பதிவு செய்தார்.
சொல்லுங்க.
ரொம்ப அழகா இருந்தது. தஞ்சையை சுற்றி மலையே இல்லை என்பதால் தான் இந்த திருக்கோவிலுக்கு தட்சிண மேரு என்று பெயர் வைக்கப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னார். இந்த உயர்ந்த கோபுரத்தை எழுப்பி இதுக்கு தட்சிண மேரு என பெயர் வைக்கப்பட்டது என்று சொன்னார். நடுவர் அவர்களே, அப்படி மலையே இல்லைங்கிறதுக்காக கட்டணும்னா ஒரு உயரமான கலை கூடத்தை கட்டியிருக்கலாம், இல்ல ஒரு உயரமான அரண்மனையை கட்டியிருக்கலாம், வீட்டை கட்டியிருக்கலாம்.
அவருக்கே ஒரு வீட்டை கட்டியிருக்கலாம். ஆ,
ஏன் கோயில் கட்டினார் அப்படிங்கறதுதான் எங்களுடைய கேள்வி.
அதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா.
அது ஏன் கோவில் கட்டினார் என்றால் அவர் மகேசன் பணி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி விண்ணை முட்டும் கோவிலை எழுப்பினார்.
ம்
அது மட்டும் இல்ல, கைலாயம் சிவ மலையில் இருக்கிறது இல்லையா, இமயமலையில், அந்த கைலாயம் அதன் உச்சி சூரிய ஒளிப்பட்டு எப்படி பொன் போல தகதக என மின்னுமோ அதை போல இது மின்ன வேண்டும் என்றுதான் கோபுரத்தின் உச்சியில் தங்க தகடுகளை பதித்து சூரிய ஒளியில் அவை மின்ன வேண்டும் என்று தட்சிணமேரு என பெயர் வைக்கப்பட்டதே தவிர மலை இல்லையேன்னு இல்லை.
ம் நீங்க என்ன புது கதை விடுறீங்க?
புதுசாலாம் வந்து கதை விடப்படாது. புது கதை விடுற அடு கட்டியிருக்கலாம், அது கூட கட்டியிருக்கலாம்.
இதுக்கு புளிய மரத்திலே மாடை கட்டியிருக்கலாம்ல.
அடுத்து என்னவா, இவருக்கு நடனக்கலை மேல் இருந்த ஆர்வம் காரணமாக கோயிலுக்கு உள்புறத்தில் நடன முத்திரைகள் பதிக்கப்பட்டதுன்னு. அது நடனக்கலை மட்டுமையா, அவருக்கு தில்லை நடராஜர் மேல் இருந்த பக்தி காரணமாக நடராஜரின் ஆடல் முத்திரைகள் நூற்றி எட்டையும் கோயில் உள்பக்கம் செதுக்க வேண்டும் என்று விரும்பினார். காலப்போக்கில் எண்பத்தோரு முத்திரைகள் மட்டும் செதுக்கப்பட்டது என்றால் அதற்கும் அடிப்படை அவருடைய மகேசன் பணி மட்டும்தான் என்பதை மறந்து விடாதீர்கள்.
ம்
நடுவர் அவர்களே, எதிரணியில பேசிய மூன்று பேரும் மக்கள் பணின்னு தான் பேச வராங்க. ஆனா உள்ள இருக்கிற பெருவுடையார் இவங்க நாக்க புரட்டி விட்டு மகேசன் பணிதான் மக்கள் பணி என்று சொல்ல வைக்கிறார் என்றால் அடிப்படை சிவனினுடைய பணிதான்.
அவராவது கொஞ்சம் அமைதியா இருக்கலாம் இவங்க பேசுற வரைக்கும்.
அவை ஆமா, அதுக்கு நடுவுல இருக்காங்க பாருங்க ஒரு பாப்பா. அவங்க வந்து பேச வரும்போது என்ன சொல்றாங்க, நான் தஞ்சை தமிழச்சி. நாங்க அப்புறம் நாங்க என்ன ஆப்பிரிக்கால இருந்தா வந்திருக்கோம்?
நாங்களும் தமிழச்சி தான்மா.
ஏம்மா, ஆ.
தஞ்சாவூர்ல கைத்தட்டு வாங்குறதுக்காக தஞ்சை தமிழச்சியின் வணக்கம் நாங்க, மதுரை தமிழச்சி.
அவங்க மதுரை தமிழச்சி.
அது மட்டும் இல்ல, தஞ்சாவூரோட பெருமையை நீங்க சொல்றதை விட வெளியில இருந்து வந்திருக்கிற நாங்க சொல்றது தாங்க சிறப்பா இருக்குங்கிறது தான் நாங்க பேச வந்திருக்கிறோம்.
ம்.
அடுத்து அணி தலைவர் நீலகண்டன் பேர் வச்சுக்கிட்டு இவ்வளவு கதை விடலாமா ஐயா? எவ்வளவு கதை! இந்த கோயில் எதற்கு கட்டப்பட்டதுன்னு ஒரு காரணம் சொன்னார் பாருங்களேன். அதை மீண்டும் கோபுரத்தின் உச்சியில எழுதி கல்வெட்டா பொறிச்சு
இல்ல இல்ல, இனிமே யாரும் எழுதக்கூடாது, போதும், இருக்கிறது போதும்.
இருக்கிறதே போதும். இனி ஒரு கல்வெட்டு புதுசா அடிச்சு அது பக்கத்துல இவரையும் உட்கார வைக்கணுங்கிறேன் நான்.
வேணாம் வேணாம்.
என்ன சொல்லியிருக்காரு? இப்ப ஏழை எளிய மக்கள் எளிதாக வருவதற்காக இந்த கோயிலை மன்னன் கட்டினான். கோயில் கட்டணுங்கிறது ஏழை எளிய மக்கள் கும்பிடுறதுக்காக கட்டணும்னா சாதாரணமா ஒரு கோயில் கட்டியிருந்தால் போதும். ஆனால் அத்தனை உலகமும் அண்ணாந்து பார்க்கின்ற அளவுக்கு இமயம் போன்ற கோவிலை கட்டி இருக்கிறார் என்றால் அது அவர் மனதில் இருந்த சிவபக்தியின் உயரத்தை காட்டுகிறதுங்கிறத தயவு செய்து மறந்துடாதீங்க.
ம்.
அப்புறம் என்னவா, திருமுறைகளை பதிப்பித்ததும் மக்கள் பணிதான் காரணமா? அதுவாயா காரணம்?
இல்லம்மா,
திருமுறைகளை பதிப்பித்து கோவிலில் அதை பாடச் செய்தார். நாற்பத்தி எட்டு பேரை நியமித்து, அவர்களுக்கு பேரு பிடாரர்கள், அவர்களை நியமித்து பாட வைக்கிறார். ஏன் தெரியுமா? கோயிலுக்கு வருகின்ற மக்கள் காதுகளில் அந்த திருமுறைகள் விழ வேண்டும், பக்தி பெருக வேண்டும். பக்தி பெருகினால்தான் நாட்டில் ஒழுக்கம் இருக்கும் என்பதை நினைத்து தான் இறை ராஜராஜ சோழன் பக்தியை, மகேசன் பணியை மக்கள் பணியாக செய்து வந்தார் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். நடுவர் அவர்களே, நான் வேகமா சொல்லிடுறேன், வேகமா சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல, ஆ.
சிவன் இறைவன் இருக்கிறாரே, அவர் யாரை தன் விருப்பத்திற்கு ஏற்றபடி தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களை வியக்கும் வண்ணம் எதிர்பாராத நேரத்தில் சென்று அவர்களை ஆட்கொண்டு இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் செய்து முடித்து விடுவார்.
ம்.
அந்த அளவில் ராஜராஜ சோழனையும் சிவன் தேர்ந்தெடுத்தார். எப்படி திருமண கோலத்தில் இருந்த சுந்தரரை தடுத்தாட்கொண்டாரோ, சமண சமயத்தில் இருந்த அப்பரை தடுத்தாட்கொண்டாரோ, அதை போல ராஜராஜ சோழனை தேர்ந்தெடுத்துக் கொண்டதே சிவன் தான். இது எப்படி சொல்லலாம் தெரியுமா? என்ன நடந்திருக்கணும் அரசியல் படி யோசிச்சு பாருங்களேன். இந்த நாட்டுல ராஜராஜ சோழன் நேரடியா ராஜாவா ஆயிருக்க முடியுமா? இந்த ஆட்சி என்பது அவன் பெரியப்பாவுக்குரியது.
ம்.
அடுத்து வந்திருந்தா சகோதரன் பங்காளி ஆதித்ய கரிகாலனுக்கு போயிருக்க வேண்டியது. இவர் அருண்மொழிவர்மனாக ஒரு ஓரத்துல நின்று பத்தோட பதினொன்றாக வரலாற்றில் மறைந்து போயிருக்க வேண்டிய பெயர். ஆனால் சிவன் தேர்ந்தெடுத்தார். இவர் உலகமே வியக்கும் வண்ணம் ராஜராஜனாக பெயர் பெற்றார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய மகேசன் பணி, அவருடைய பக்தி என்பதை
அவர் அவர் தாம்மா சித்தப்பாவுக்கு விட்டு கொடுத்தாரு.
விட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சுற்றி வந்து தானும் அரசனானார் இல்லையா?
ம் ம்
அதுதான் மிகப்பெரிய பெருமை என்பதை தயவு செய்து மறந்துவிடக்கூடாது. நடுவர் அவர்களே, நம்ம எவ்வளவோ கோயில்களை பார்த்திருக்கோம். தமிழகம் முழுவதும் எத்தனையோ கோயில்கள் இருக்கிறது. கோயில்கள் எல்லாம் எப்படி சின்னதா முதல்ல உருவாகும், அப்புறம் அடுத்தடுத்த தலைமுறையில வரக்கூடிய அரசர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்தரணம் பண்ணி பண்ணி பெரிய கோயிலாக ஆகும். அதுதான் வரலாறு. ஆனால் உலகத்திலேயே ஒரே மனிதன் பல தலைமுறையில் பல அரசர்கள் செய்ய வேண்டிய கோயிலை தன்னுடைய ஒரே ஆட்சி காலத்தில் செய்து நிறுத்தி இருக்கிறார் என்றால் அது ராஜராஜ சோழன் மட்டும்தான் என்றால் அது அவருக்கு இருந்த பக்தியை தான் நமக்கு காட்டுகிறது. நடுவர் அவர்களே, பக்தி மட்டும் இல்ல, அவருடைய செயல் எப்படிப்பட்ட செயலா இருந்தது தெரியுமா? அவரை பெருமைப்படுத்த வேண்டும் என்றால் சிவபாத சேகரன் என்ற அருமையான பட்டம் இருந்தது. நாயன்மார்கள், சிவன் அடியார்கள் இருக்கிறார்களே அறுபத்தி மூன்று பேர். அந்த அறுபத்தி மூன்று பேரில் இவரையும் சேர்த்து அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் என்று போற்றக்கூடிய பெருமை அவருடைய மகேசன் பணியால் கிடைத்தது. நடுவர் அவர்களே, நாயன்மார்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க? அவர்களிடம் இருக்கக்கூடிய பொன்னை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், உணவை கொடுத்தார்கள், நீரை கொடுத்தார்கள், சிவனுக்காக எல்லா குடும்பத்தை கொடுத்தார்கள், பிள்ளையை கொடுத்தார்கள், மனைவியை கொடுத்தார் ஒருத்தர். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணே கொடுத்தாங்க. ஆனால் சிவபாத சேகராகிய ராஜராஜ சோழன் தன் நாட்டில் இருந்த அனைத்தையும் கொடுத்து இந்த சிவ ஆலயத்தை கட்டி இருக்கிறார் என்றால் அதுதாங்க பெருமை, அதுதான் அவருடைய மகேசன் பணி. அது மட்டும் இல்ல, எந்த நேரமும் இறைவனை நினைப்பு தன் மனசுலையும் வாயிலையும் வந்துகிட்டே இருக்கணும்னு இந்த அளப்போம் பாத்தீங்களா, மரைக்கால் அரிசியெல்லாம் அளப்பாங்க பாருங்க, மரைக்கால். அதற்கு என்ன பேர் வச்சாராம்? ஆடல் வல்லான்னு பேர் வச்சிருக்காரு.
ம்
ஆடல் வல்லான் படிக்கு பேரு. ஏன்னா அதை சொல்லும் போது கூட, அளந்து தானம் கொடுக்கும் போது கூட பத்து ஆடல் வல்லான் கொடு, பதினஞ்சு ஆடல் வல்லான் கொடு என்று எப்போதும் இறைநாமம் தன் நாவில் ஒலிக்க வேண்டும் என்று எப்போதும் அதனையே பேசி இருக்கிறார் என்றால் அதுதான் இவருடைய மகேசன் பணி. நடுவர் அவர்களே, கோயில் கட்டியதோடு நிற்கல, வரக்கூடிய மக்கள் பணிவு பக்தியோடு மட்டும்தான் இந்த புனித பூமிக்குள் வர முடியும். வேற எந்த சிந்தனையோடும் கோயிலுக்குள் வர முடியாது. நல்ல சிந்தனையோடு வருபவர்களுக்கு மேலும் மேலும் இது உயர்வை கொடுக்கும் என்று வரத்தை பெற்று அதை இந்த கோவிலில் நிலை பெறச் செய்திருக்கிறார் என்றால் அதுதாங்க ராஜராஜ சோழனின் மகேசன் பணி என்று சொல்கின்றோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கும் இந்த கோயிலை பார்க்கும்போது எங்க பார்த்தாலும் நமக்கு யார் ஞாபகம் வருது? ராஜராஜ சோழனும் வாசல்ல நின்று பாலகுமாரன் ரொம்ப அழகா சொல்லுவார். பாலகுமாரன் அவருடைய இதுல சொல்றாரு, இன்னைக்கும் கோயிலுக்கு போகும்போதே வாசலில் நின்று ராஜராஜ சோழனும் பஞ்சமாதேவியும் வருகிறவர்களை எல்லாம் வாங்க வாங்க என்று வரவேற்பது போல் தோன்றுகிறது என்றால் ஆயிரம் ஆயிரம் கடந்தும் ஆண்டுகள் கடந்தும் ராஜராஜ சோழன் என்ற மாமன்னன் நிற்பதற்கு அவருடைய மகேசன் தொண்டு மட்டும்தான் காரணம். வரலாற்றில் யார் செய்த தொண்டு மட்டும் நிற்கும் தெரியுமா? மனதில் தெய்வத்தை வைத்து ஆன்மீக உணர்வில் தன்னை முன்னிறுத்தி செய்கின்றவர்களின் தொண்டு மட்டும்தான் இந்த உலகத்தில் நிற்கும். அப்படிப்பட்ட காலம் கடந்து நிற்கின்ற தொண்டுக்கு சொந்தக்காரராக ராஜராஜ மாமன்னன் நிற்பதற்கு காரணம் அவருடைய மகேசன் பணியே என்று சொல்லி அனைவருக்கும் இறை அருள் பூரணமாக கிடைக்கட்டும் என வேண்டி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியவர்களே.